சர்வராஜ தொழிலாளி சர்வராஜ
பேரு
மெய் தின வாழ்த்துக்கள்.
பேரு பேர் பேர்
மெய் தின வாழ்த்துக்கள். மெய் தின ஆഘോഷം.
பேர் சொல்லுங்க.
மெய் தின ஆശംസകൾ மലയാളം പറയും.
மெர்லின் ஸ்டோர் மெர்லின் ஸ்டோரின் தொழிலாளர்கள் தின வாழ்த்துக்கள்.
வணக்கம். தொழிலாளர்கள் நலத்திற்கு பெருமை சேர்க்குமாறு தமிழக மக்கள் ஒவ்வொரு தொழிலாளர்களும் நலமுடன் இருக்குமாறு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன்.
பேரு
Ramu.
Happy May Day.
என்ன சார் கேட்கணும்?
Happy May Day.
Happy meeting.
May Day.
Happy மேடேவா?
May Day.
பேர் சொல்லுங்க.
ஓ, என் பேர் சரளா சார்.
அதான் நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இனிய தொழிலாளர் தினம் சொல்லுங்க சார்.
ஓ, தொழிலாளர் தினமா?
நான் போல பேரு
மே தின வாழ்த்துக்கள்.
உங்க பேர்?
பழனி.
சொல்லுங்க. இனிய மே தின வாழ்த்துக்கள். மே தின வாழ்த்து.
இனிய மே தின வாழ்த்துக்கள்.
நாகராஜ்.
நாகராஜ்.
பேர் சொல்லுங்க. ஆ
சுரேகா. இனிய மே தின வாழ்த்துக்கள்.
எனக்கு வாழ்த்துக்கள்.
ஆ பேர் சொல்லுங்க.
குணசேகரன். மே தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
மே தின வாழ்த்துக்கள்.
மே தின நல்வாழ்த்து.
आप हिंदी से बोलेगा, नाम बोलेगा.
बबलू, बबलू नाम है मेरा। इधर में काम कर।
Happy May Day.
Happy May Day.
Thank you. பேர் சொல்லுங்க.
என் பெயர் யுகேந்திர பாபு. அனைத்து தொழிற்சங்க தொழிலாளி எல்லாருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள். இந்த கோடைக்கால நேர இதுல நம்ம தண்ணியை சிக்கனமாக செலவு பண்ணி நம்ம நாட்டையும் தமிழ்நாட்டையும் காப்பாற்றணும். நன்றி, வணக்கம்.
தொழிலாளர்களை முன்னேற்றத்துக்காக மே தினம் கொண்டாடுவார்கள். உழவர் தினம் விழா, மே தினம் விழா சிறப்பாக ஏற்பாடு செய்த தமிழக அரசுக்கும் உழவர் மே தினம் உழைப்பாளி தினமாக அறிவிக்கப்பட்ட அதை நம்மை வழிநடத்த வேண்டும். ஓங்கிய மே தின விழா.
மே தினம் தொழிலாளர் வார்த்தை வாழ்த்துக்கள். சிறுவாபுரி கீழ்மேனி கிராமத்தை சேர்ந்த மக்கள் பக்தர்கள் எல்லாரும் தண்ணியை வந்துட்டு சிக்கனமாக செலவு செய்யவும்.
எல்லாருக்கும் இனிய உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
ரைட், நீங்கள் சொல்லுங்கள்.
நானும் அதே தான் சொல்லுவேன். என்னோட பேர் விஜய். இனிய உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
ஆ, சொல்லுங்கள்.
என் பேர் காமாட்சி. இனிய உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
மே தினம் வாழ்த்துக்கள்.
உலகெல்லாம் வாழும் அனைத்து உழைப்பாளர்களுக்கும் இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். உதிரத்தை உரமாக்கி, உடலை களமாக்கி, நெற்றி வேர்வை நிலத்தில் சிந்தி இந்த தேசத்தை புனரமைக்கக்கூடிய ஒவ்வொரு உழைப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை உங்கள் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். உழைப்பின்றி உயர்வில்லை, அதான் உலக தத்துவம். இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு உயிர்களும் உழைச்சிக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒன்று பசி இருக்கிற வரை உழைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். உழைப்பு இருந்துக்கிட்டு வரை இருக்க வரையும் உலகம் உருண்டுக்கிட்டே இருக்கும். உலகம் உருண்டுக்கிட்டு இருக்க வரைக்கும் நம்மளாம் உயிர்ப்போடு இருப்போம். இந்த உலகத்தில் உழைக்காத உயிர்கள் எதுவுமே கிடையாது. எல்லோரும் உழைக்கிறோம் ஏதோ ஒரு வகையில். சிலர் வந்து உடல் உழைப்பு இருக்குது, சிலர் வந்து மன உழைப்புகள் இருக்குது. அப்படி எல்லோரும் இந்த உலகத்தில் உழைச்சிக்கிட்டே இருக்கோம். உழைப்பை ஒருபோதும் நம்ம நிறுத்திடக்கூடாது, உழைச்சிக்கிட்டே இருக்கணும். பொருளாதாரத்தை தேடி நம்ம உழைப்போம். பொருளாதாரம் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த பொருளாதாரத்தை தக்க வைக்கிறதுக்கு நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கோம். ஸோ அதுபோல் இந்த உழைப்பு என்பது உலகத்தில் வந்து உலகம் இருக்கும் வரை உழைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல் இந்த இனிமையான தினத்தில் உலகம் முழுவதும் பரவி வாழக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுடைய ஒவ்வொரு செயலும் இந்த நாட்டையும் உங்களுடைய வாழ்வையும் உயர்த்தணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு முறை உலகமெல்லாம் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிர்களுக்கும் இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.